தெய்தெய்ய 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 தரகர் தெய்தெய்ய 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 வாரர் கையில் குடையும் தன் பையில் குறிப்பும் காசில் கருத்தும் வாய் பேச்சில் பொலிவும் கள்ளனை குள்ளனை நல்லவன் என்று குள்ளமாய் கூறிடும் கல்யாணத் தரகர் தெய்தெய்ய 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 தரகர்
கட்டின வேட்டி கசங்காம, காலில் போட்ட செருப்பு தேயாம, அஞ்சியாம் சிலவில்லாம உழைக்கிற தொழிலண்டா எங்கட புரோக்கர் தொழில் தான். அவங்க தாரதை நாங்கள் இதுல வேண்டோணும், அப்படி இல்லாட்டி இந்த முதுகில தான் வேண்டோணும். ஒருக்கா போய் பார்ப்போம். மணியாம் மணியாம், நான் புரோக்கர் சின்ன தம்பி வந்து நிற்கிறேன். ஒருக்கா வந்து வெளியில வா. இந்த நியாயம் இருக்கா பிடிக்கப்பா, இந்த நியாயம் கடிச்சா ஊசி போட திரிக்கலா.
ஆரப்பா? அட சின்ன தம்பி புரோக்கர், வா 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 வா. அது நீ கடிச்சாலும் அது கடிக்கா, நீ வா. உள்ளுக்குள்ள வெக்கையா இருக்கும்பா, அந்த மரத்தடியில இருந்து கதைப்போம் வா. வாப்பா வா. இதுல வந்துட்டு ஓடி ஓடி. என்ன ஏதோ கட்டம் அமர்த்தி கூட வந்திருக்கிறா.
வெயிலப்பா.
அதான் வெளியில இருப்ப மாட்டேன்.
இந்த வெயிலத்துக்கு அதை உள்ளுக்கு நான் வரமாட்டேன், கூப்பிட்டாலும் வரமாட்டேன்.
என்ன களைச்சு போய் வந்துட்டு இருக்கிற, இது மம்பிட்டு போச்சு.
ஒரு போட்டோண்டு கிடாக்கு. நீங்கள் சொன்ன இதன்படி இல்ல. அது என்னன்னு பார்த்துட்டு தான் கதைக்கவும்.
போட்டோ பா. எப்படி நல்ல சம்பந்தம் வந்து பொடியனுக்கு வெளிநாட்டு சம்பந்தம் வந்து அம்மன் ஒற்றை காலில் நிற்கிறான். எப்படி தரமான சம்பந்தம் கொண்டு வந்தீங்கோ?
வெளிநாட்டு சம்பந்தம் இல்லாம ஒரு உள்ளூர் டீச்சர் ஒன்று இருக்கு, செய்ய மாட்டானே பொடியன்.
சீ, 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 சீ. இந்த டீச்சர் பொம்பளை ஒன்றும் வேண்டாம். அவன் வெளிநாடு போகணும்னு ஒற்றை காலில் நிற்கிறான். இங்கத்த பொம்பளை ஒன்றும் வேண்டாம். வெளிநாட்டு பொம்பளை இருந்தா மட்டும் சொல்லு, இல்லாட்டி வேண்டாம். இந்த குறிப்பு ஒன்றும் வேண்டாம்.
அப்ப அந்த டீச்சர் பட்டியை விடுங்கோ, அது நல்ல குணமான புள்ளதான், நல்ல சம்பளம் எடுக்குது. இப்ப 75-80 கிட்ட எடுக்குது. பொடியன் வெளிநாடு போறது கண்டு இருக்கிறான்.
அவன் வெளிநாடு தான் போறான். சீ, அவனுக்கு வெளிநாடு தான் வேணும் சின்ன தம்பி.
வெளிநாட்டு பிள்ளைன்ற ஒரு படம் ஒன்று இருக்கு. அது அவன் நிபந்தனைகள் கூட. அது உங்களுக்கு கரைச்சல் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் பொடியன் சம்மதிக்க மாட்டான் அதுக்கு.
சின்ன தம்பி, நான் ரெண்டு கண்டிஷன் வச்சிருக்கிறேன். அந்த ரெண்டு கண்டிஷனுக்கும் புள்ள சரியண்டா, நீ என்ன கண்டிஷன் போட்டாலும் நான் எந்த பொடியனும் ஓகே.
என்னப்பா அந்த கண்டிஷன்? அதுகளும் கண்டிஷன் வைக்குதல், நீங்களும் கண்டிஷன் வைக்கிறீங்க.
எனக்கு சின்ன தம்பி பெரிய கண்டிஷன் ஒன்றும் இல்லை. பொம்பளை மெல்லிசா இருக்கும். மற்றது இந்த பொடியன் வந்து இரவுல படுத்தானா சாடையா குறட்டை விடுவான். தெரியும் தானே, வெளிநாட்டு பொம்பளை குறட்டை விட்டோன்னா டிவோர்ஸ் பண்ணி விடுறாள். அந்த புள்ளைக்கு தன்ட குரலை தானே ரசிக்கக்கூடிய மாதிரி அந்த பிள்ளைக்கு பாட்டு பாட தெரியும். ஏன் சொல்லுவா? அப்பதானே அவன் குறட்டை விட்டாலும் புள்ள தனக்கு தானே பாட்டு படிச்சு தன்னை நித்திரையா.
இவ்வளவுதான், எனக்கு வேற ஒரு பிரச்சனையும் இல்லை.
இதுக்கு ஒரு போட்டோ ஒன்று கிடாக்கு. இது கிடாக்கு அவைய சொன்ன கண்டிஷனே நான் சொல்றேனே.
கண்டிஷனை சொல்லுண்ணா. முதல் பாப்போம், பொம்பளை மெல்லி சொல்லிட்டு பாப்போம்.
அது பரவாயில்லை, அது மெல்லிஸ் தான்.
பொம்பளை மெல்லிய உள்ளதா?
மற்றதால் அது வேற யாரோவா?
ஓ, இது இல்லை, இதுதானே, இதுதானே.
இது என்ன ஒரு போட்டோட அந்த இடையக்கை இருக்கும்.
ஓ, சரி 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 சரி. இது என்ன அங்கேயே இது நல்ல.
உது அப்படி வடிவு? ஆனா அவன் கண்டிஷனுக்கு நீங்களை ஒத்துக்கொள்ள மாட்டீங்களே.
கண்டிஷன் என்ன கண்டிஷன் சொல்லு, என்ன பெரிய கண்டிஷனா போ.
போட்டோ மேல் வடிவா பாருங்க.
ம், எனக்கு சரி, எனக்கு சரி.
உங்களுக்கு பிடிச்சதோ? பொடியன் என்ன சொல்றானோ தெரியுது.
நான் நினைச்சல இல்ல இல்ல, நான் ஓமண்டா அவனும் தானே பிறகு.
அப்ப அதுல சிக்கல் இல்ல.
அதுல சிக்கல் வரா. நான் இது நாங்கள் கதைக்கத்தானே வேணும்.
சீதனங்கள் அது பிரச்சனை இல்ல.
நான் ம்.
பொடியனை எடுக்கல போயிடும். அப்ப அவைகளுக்கு எனக்கு காசு இல்ல முடியும்.
அப்ப என்ன, அப்ப சீதனங்கள் வேண்டிலாவோ?
சீதனங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி அது நான் இன்னும் கதைக்கல. அவைய கண்டிஷனுக்கு முதல் நீங்கள்
சரி, கண்டிஷனை சொல்லுன்னு பாப்போமா.
குறிப்பு பார்க்க தெரியும்.
குறிப்பை பார்க்கறது தானே. குறிப்பு என்ன, அதுல குற்றங்கள் குறைகள் இல்லையண்டா சரி. அவிட்ட நட்சத்திரமே.
ஓ, அவிட்ட நட்சத்திரம் தான் சொன்னவே பாருங்க.
அவிட்ட நட்சத்திரமாப்பா தவிட்டு பானைக்கா பொன்பிளையர்னு சொல்றது.
அப்ப அடிக்க போது அதிர்ஷ்டம்.
பூம்புலாம் கிடக்குது புறன் பார்ப்போம். கண்டிஷன் இவ்வளவு இல்லை, சரியா வரும் ஒண்ணுமே.
அதெல்லாம் நீங்கள் ஓமண்டா எல்லாம் சரி வரும்.
ம்
அதுக்கு ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது பெருசாண்டு இல்ல. நீங்கள் ஓமண்டா சரி, குற்றங்கள் ஒன்றும் இல்லை.
குற்றங்கள் ஒன்றும் இல்லை என்ன போட்டு குற்றம். ம், சரி சரி சரி, அதை பார்ப்போம்மா. இதை நான் பார்க்குறேன் நோக்கா.
நீங்கள் கண்டிஷனுக்கெல்லாம் ஓமண்டா பயம் இல்லாம பாருங்க.
நூசிரட்டை கொடுத்துருக்கா பார்த்துட்டு. ஓ, ம், சரி சரி. என்ன கண்டிஷன்
கண்டிஷன் சொல்லலாமோ?
சொல்லு, என்ன இவ்வளோ உரம் வந்துட்டா கண்டிஷனை சொல்லுன்னு பாப்போம்.
புள்ள வந்து பொட்ட அங்கான படிச்சவள்.
ஓ,
அங்க படிச்சு அவள் அங்க அரசாங்க உத்தியமா போச்சு.
ம்.
அவள் நல்ல வேலை.
ஓ, அங்கத்த அரசாங்கத்திலேயே வேலை.
அங்கத்தே அரசாங்கத்திலே
இந்த கழுவுறதுன்ற அந்த வேலை இல்லை.
அது கலவுறது என்னமோ புள்ள படிச்சு படிச்சு வேலை.
படிச்சு வேலை தான். ம்.
Plate work airport cleaner.
Plate work airport cleaner. அப்போ அப்புறம் நல்ல வேலை தான்.
நல்ல வேலை. எல்லாரும் இங்க இருந்து போய் அதானே செய்யணும்.
அதானே பீங்கான் கழுவுறது, ஏர்போர்ட் கூட்டுறது.
பிளேட் ஒர்க் பீங்கான் கலவுறது, ஏர்போர்ட் கிளீனரா கூட்டுறது. அது புள்ள படிச்சு செய்யுது அந்த வேலை.
அது சொல்ல நல்லா தான் இடக்கு, அவ்வளோ காணும்.
ஓ, மணியா சைலா சொல்லலாம் படிக்க என்ன வேலை? பிளேட் ஒர்க் ஏர்போர்ட் கிளீனர்னு சொன்னா சரி.
சரி சரி, plate work airport cleaner, right.
airport cleaner அவைகளுக்கு எங்கடாக்களுக்கு அப்படி சொன்னா விளங்காதானே.
இதெல்லாம் விளங்காது தானே. சரி சரி.
அப்படி சொல்லிவிட்டா சரி.
ம்.
அப்ப என்னண்டா அவன் நடுவில் வேலைக்கு போய் வரதால இங்க சாப்பாடுகள் செய்யக்குள்ள கொஞ்சம் கரைச்சல்.
எங்க சாப்பாடு செய்ய?
வீட்டுல இனி வந்த உடனே நீ வேலையை முடிச்சு வந்து சாப்பாடு என்னன்னு செய்யறது.
ஓ, அப்ப அதுக்கு ஒரு வேலை ஆறி ஒருத்தி வேணும்.
அதுக்கு ஒரு வேலாரைய வேண்டாம் பேர்ந்தேன். அப்ப உண்ட புள்ளைய எந்த காசு செலவழிச்சு அங்க கூப்பிடுறது நிக்கிறாள் அவள்.
இப்ப நீ என்ன சொல்ல வாரு?
என்ன சும்மா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். கொஞ்சம் சமைக்க தெரிஞ்சா சரி, கொஞ்சம் சமைக்க தெரிஞ்சா.
போற இப்ப எந்த பொடினாங்க மாப்பிள்ளையா தானே போறான் அல்லது என்ன?
மாப்பிள்ளையா போனா அங்கேயும் அவர் ஒரு உத்தியோகம் ஒரு வேலை ஒன்று செய்யத்தானே வேணும். இங்க அது மாதிரி இவருக்கும் சமைக்க தெரிஞ்சா இவரும் அவ வேலைக்கு போய் வர நேரம் சமைக்கலாம் இல்ல, சமைச்சா
அவனுக்கு ஒரு உத்தியோகம் ஒன்று வேணும் தானோ. ஓ இவர் வேலையை போய் அவ சமைப்பா, அவ வேலையை போய் இவர் சமைப்பா.
சமைச்சு மாறிச்சாரு.
அப்படி.
இப்ப இனி அவே இவா வரைக்கும் இவர் போவர், அவ வரைக்கும் இவர் வேலைக்கு.
ஓ ஏன் அவ வேலையால நிப்பாட்டி விட்டா என்ன?
அங்க ரெண்டு பேரும் முளைச்சாதான் நாங்க ஜீவிக்கலாம். எல்லாம் காசு தானே அங்க.
சரி சரி, அது பிறகு அது வேலை பொறுத்ததா.
அப்ப இவருக்கு சமைக்க தெரிஞ்சிருக்கணும் கொஞ்சம். மற்ற அந்த வீட்டு வேலைகளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி செய்ய தெரிஞ்சிருக்க வேணும்.
அது இப்ப எங்கட வீடுல இப்ப லைட் ஒன்று இருக்காட்ட அந்த வெல்பை மாத்தணும் கொள்ளணும்.
சே சே சே, அது வெல் பெரியாட்டி அது அங்க குழந்தை பொடியனே மாத்தி போடும் தானே.
அப்ப என்ன வேலையா வீட்டு?
இது தான் இப்ப எங்கட எங்கட உடுப்புல நாங்களே துவைக்கிறே இல்லையே.
ஓ, அது சரி, எங்கட எங்கட உடுப்பு நாங்கள் தானே துவைக்கணும். அது சரி, அது சரி.
அப்ப அவ போட்டா வேலைக்கான்னு சொன்னா இங்க கிடக்கிற உடுப்புலையும் என்ன துவைக்கிறான்னு இங்க வேற அடிச்சு துவைக்கிறது.
ஓ
அங்க மிஷின்ல அள்ளி போட்டு விட்டா அங்க துவைச்சு காய பண்ணி வெளியில வேற எடுத்து வைக்கிறானே வேந்தேனப்ப.
நீ இப்ப என்ன சொல்ல வர? என்ன அவன்கிட்ட உடுப்பையும் இந்த பொடியும் துவைக்கணும்?
இல்ல இல்ல சாச்சா, நான் அப்படி சொல்ல வரேன்.
அப்படி சொல்லுதா?
உங்களோட உடுப்பு துவைக்க அதுலயும் ரெண்டு ஒன்று ரெண்டு கிடந்தா அதையும் எடுத்து போட்டு விடலாம் தானே.
என்ன சின்ன தம்பி கதை பெருசா பிழைக்கிற மாதிரி இருக்குது.
உதுக்கு தானப்பா எல்லாரும் வெளிநாடு ஒரு மாதத்துல போடுவீங்களா? ஒரு மாதம், ஒரு மாதம் கூட இல்லை, டக்குன்னு போடுவிய.
ஒரு மாதத்துல. சரி, பொடியோட கதைப்பம்மா.
பொடியன் வெளிநாடு போறது மனதுல நிக்கிறான், அவனுக்கு ஒருக்கா கதைச்சிங்களாண்டால் சுவன் தானே
இல்ல அவன் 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 தானே. இப்ப என்ன இவ வேற இவர் இவர் இல்லாத இதுல வேற சமைக்கணும். இந்த பொடி புள்ள சமைக்கணும்.
சமைக்கணும்.
அவ வேலையை பொறுத்து ரெண்டு உடுப்பு இருந்தா அதே இந்த மிஷினுக்கா போட்டு துவைச்சிட வேண்டியது.
தன் மிஷின் தானே, சூச்சை தட்டி விட்டா சரிதானே.
போட்டு
தண்டை உடுப்பு போட அது என்ன பக்கத்துல கிடக்கும் தானே, அது எடுத்தா அப்படியே உதயன் வெளியில கதைங்க கதைங்க கட்டாயம் படிவா கதைங்க.
போட்டு இவள் வெளியில கதை வராது. பொடியோட கதைக்கிறேன். ஏண்டா அவன் இங்க சில நேரங்கள்ல கிணத்தடியிலே நான் ஒரு சரத்தை போட்டு வந்தாலே தூக்கி எறிகிறவன். ஓ அப்ப பாப்போம் காய்ச்சி செய்வ. வெளிநாடு தானே மிஷின் சொல்றா சின்ன தம்பி.
வெளிநாடுன்றோம் மிஷின் தான், மிஷின் தான்.
மிஷின் என்றால் ஓமன் வரும் போலாம் கிடாக்கு கதைப்போம்.
கேட்டு பார்த்தா தெரியும். வேற உள்ளூர் போட்டோ கிடாக்கு, உள்ளூர் போட்டோ அவனுக்கு பிடிக்காதுன்றீர்கள். நல்ல டீச்சர் பொம்பளை, அது வேண்டாம் அவன்.
உள்ளூர் பொம்பளை அவன் வெளிநாடு போண்டு ஒற்ற காலில் நிற்கிறான்.
அப்ப நீங்கள் இது நல்ல சந்தர்ப்பம், இதை கைவிட்டுறாதீங்கோ.
ஓ ஓ
பிறகு என்ன, பிறகு அட்ஜஸ்ட் பண்ணி இப்ப ஏதாவது ஒன்று செய்யட்டுமே தங்களுக்கு இல்லை. என்னட்ட இருக்கா வடிவா கதைச்சு போட்டு.
சரி சரி. அப்ப புள்ள மெல்லிய புள்ள தானே, அது நல்லா இருக்குது.
ஓ புள்ள மெல்லிய போட்டோ பார்த்தது இல்லை, மெல்லிய புள்ள, நல்ல குணமான புள்ள, அங்க பிறந்த புள்ளையெல்லாம் அங்க அரசாங்கம் வேலையா செய்யுது.
ஓ ம் ம்.
அப்ப நீங்கள் இப்படி என்றா ஓமண்டா
வெளிநாட்டுல பொம்பளை பார்க்குறால் சமைக்கவும் தெரியவனும் உடுப்பும் துவைக்கத்தான் வேணுமே.
இந்நேரம் போய் சேரும் வரையும் அதை இதை இதென்னத்தானே வேணும்.
எதுவும் களவு கழுவ முடிவளவு இல்ல?
என்ன வீடோ வீடு அங்கே எல்லாம் எல்லாம் மிஷினரி.
வீடு வீடு
அப்ப எல்லாம் மிஷினரி தான்.
மிஷினரி
அது பிரச்சனை
என்ன செய்யறது? வெளிநாட்டுக்கு ஆசைப்பட்டா கழுவத்தான் வேணும்.
நீங்கள் என்ன மாதிரி இருக்கா கதைச்சு போட்டு சொல்லுங்க.
காய்ச்சி போட்டு
எப்ப சொல்லுவீங்க? அதோட இப்ப அவசரப்படுத்தி
அவன் இப்ப வேலையால விரட்டும். ஓ வந்த உடனே நான் பிறகு கதைக்கிறேன்.
ஓ
காய்ச்சி போட்டு நான் விடியணும் கோல் எடுக்கிறேன்.
ஓ சரி, அப்ப நீங்க எடுங்க.
அப்ப என்ன மாதிரி இப்ப புரோக்கர் பீசுகள் சீதனங்கள் வேணா தானே?
அது நான் இப்ப கதைக்கிறேன் உங்களுக்கு என்ன மாதிரி. இப்ப பொடியன் ஓமன்னு சொன்னா தானே சீதனத்தை கதைக்கலாம்.
சரி சரி.
அவையில
குறிப்பு நான் என்ன கேள்வியோ நான்
ஒன்றில் எழுதி போட்டு ஒன்றில் எழுதி போட்டு நீங்கள் வேற ஆகண்ட குறிப்பும் இல்லை கிடையாது.
ஓ
அதை எழுதி போட்டு நீங்கள் தாங்குவன்.
சரியா சரியா.
அப்ப பின்னேரம் வந்து எடுக்கிறேன் நாளைக்கு வாரேன்.
நான். பின்னேரம் வந்து
நீங்கள் இதுக்கு முடிவை சொல்லுங்க.
உரிமைக்கு முடிவு மாச்சு குறிப்பு மாச்சு.
ஓ அப்ப தச்சலம் ஓமண்டா உங்களோட பொடியன் போட்டோ இருக்கா தாங்க.
சரியா.
அதே அவைகளுக்கும் பிடிச்சதாண்டா
கோட் சூட் எல்லாம் போட்டு எடுக்கணும்.
நீங்கள் ஒரு நல்ல ஒரு முழு கேன் போனோல எடுக்க வேண்டாம். நல்ல ஸ்டுடியோவில் கொண்டே நல்ல வடிவா பொடியனுக்கு கோட் எல்லாம் போட்டு டையெல்லாம் கட்டி நல்ல வடிவா கப்சிப்பா எடுத்து கொண்டு தந்தீங்களாண்டா.
சரி சரி எனக்கு பக்கத்துல ஜெரோம் இருக்கிறான்.
நீங்க வாட்ஸ்அப்ல போட்டு விடுற. நான் நீங்களை அனுப்பி விட்டீங்களாண்டா, நான் வாட்ஸ்அப்ல போட்டு விடுறேன்.
சரியா.
அப்ப பின்ன வாரேன்.
ஓ போட்டு வா சின்ன.
சரி.
ஓ ஓ ஓ.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே. நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறீர்கள். பார்க்குற நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் அமர்த்துங்க, நீங்க கமெண்ட் பண்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற வகையில நாங்கள் வேற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு நாங்கள் வேறு வழங்க ஆயத்தமாக இருக்கிறோம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக நாங்கள் புது புது வீடியோவில் என்ன மாதிரி என்ன முறையில நாங்கள் போடலாம்னு யோசிச்சு நாங்கள் உங்களுக்கு போடுவோம் கண்டிப்பா.
அது நிச்சயமாக உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும் என்றதை இந்த இடத்துல உறுதிப்படுத்தி கூறி
அடுத்த ஒரு புது வீடியோவில் இன்னும் ஒரு இதுல நாங்கள் சந்திக்கிறோம் உங்களை.
பாய்.